Hosur அருகே கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையின் கடைமடை பகுதிகளுக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி விவசாயம் சங்கம் அறிவித்த போராட்டம். இரவில் நீர் திறக்கப்பட்டதால் கால்வாய்களை தூர்வாரி முறையாக நீர் திறக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து பாசனத்திற்காக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நீர் திறக்கப்பட்ட நிலையில் மூன்றாவது சிப்காட் அமைக்க அரசு நிலம் தேர்வு செய்த பகுதிகளான நல்லக்கான கொத்தப்பள்ளி, கோனேரிப்பள்ளி, குண்டுகுறுக்கி ஆகிய பாசன கால்வாயின் கடைமடை பகுதிகளுக்கு நீர் வராததை கண்டித்து இன்று தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் நீர் வராத பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்த நிலையில் இரவோடு இரவாக இந்த பகுதிக்கு அணையிலிருந்து நீர் திறந்து விடப்பட்ட நிலையில் இன்றுதான் நீர் திறக்கப்பட்டிருந்தாலும் மேலும் 90 நாட்களுக்கு நீர் திறக்க வேண்டும், அருகே உள்ள ஏரிகளுக்கு நீர் நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தி நீர்ப்பாசனத்துறையை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வச்சதான் சோரம் வாய்க்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்காம இங்க கெலவரப்பள்ளியில ஒரு தண்ணி வந்து நம்ம விவசாயிகளுக்கு இல்லாத போனா எல்லாமே வந்து கேஆர்பி அணை, சாத்தனூர் அணைக்கு அதுல போய் கடல்ல கலக்குது. அப்ப இங்க இருக்கக்கூடிய விவசாயம் என்னாச்சு? இங்க இருக்கக்கூடிய விவசாயிக்கு என்ன இந்த தண்ணி இது வேண்டவா? அவர் இங்க உரிமை அவருக்கு இல்லையா இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு? இனிமேல் வந்து எல்லா இந்த கால்வாய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரிகள் அனைத்து ஏரிகளுக்கு தண்ணி நிரப்பணும். அப்படி இல்லைன்னா நாம வந்து பிடபிள்யூ
சரி, உங்க அழகான வாயில உங்க ஆர்ப்பாட்டத்தை ஒரு முறை சொல்லுங்க. இரு இரு இரு, ரெடி சொல்றோம். ஒருத்தர் பேசுங்க.
போராட்டம், இது போராட்டம், நினைவூட்டும் போராட்டம், நினைவூட்டும் போராட்டம். நீர் வேண்டி, கோரிக்கை போராட்டம், கோரிக்கை போராட்டம். தூங்குகின்ற பொது பணியை, பொது பணித்துறையை செய்ய கோரும் போராட்டம், செய்ய கோரும் போராட்டம். உபரி நீரை, உபரி நீரை வறண்டு போன ஏரிக்கு, வறண்டு போன ஏரிக்கு திறந்து விட வேண்டுகிறோம். துரிதமாக செயல்பட்டு தூரெடுத்து சீரமைத்து தண்ணீர் விட வேண்டுகிறோம். கேட்கிறோம், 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 கேட்கிறோம். சமுதாய நலனுக்கு உரிய நேரத்தில், உரிய நேரத்தில் திறந்து விட கேட்கிறோம், திறந்து விட கேட்கிறோம், திறந்து விட கேட்கிறோம், திறந்து விட கேட்கிறோம். சமுதாய நலனுக்காக, சமுதாய நலனுக்காக கேட்கிறோம், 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 கேட்கிறோம். நாங்க கேட்கிறோம், கேட்கிறோம். நலனுக்காக, பொதுமக்கள் நலனுக்காக கேட்கிறோம், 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 கேட்கிறோம். குடி தண்ணீர் தேவைக்காக, குடி தண்ணீர் தேவைக்காக கேட்கிறோம், கேட்கிறோம். பகுதிகளுக்கு, வறண்டு போன பகுதிகளுக்கு தண்ணீரை கேட்கிறோம், தண்ணீரை கேட்கிறோம். ஆனா நாங்க கேட்கிற கேட்கல. எங்களுக்காக கேட்கல. எங்கள் சங்கத்துக்காக கேட்கல. மறுக்காதே. நீரை கொடுக்க மறுக்காதே. இத்தனை நாள் நீங்க
ஃபோன் பண்ணா தயவு செஞ்சு எடு.
உழவர்களாக நாங்கள் எல்லாம் தூங்காதே. பொதுப்பணித்துறையே தூங்காதே. கேட்காதே, கேட்காதே. ஏன் என்று கேட்காதே. உரிமைகளை கேட்கின்றோம். உடனடியாக திறந்து விடு. தாமதம் செய்யாதே. செய்யாதே, செய்யாதே. தாமதம் செய்யாதே.
அது அந்த ஆர்ப்பாட்டம் சொல்லுவோம்.
பொதுக்குழுவை கண்டிக்கிறோம். பொதுக்குழுவை கண்டிக்கிறோம். எங்க போனார், எங்க போனார்? தொகுதி எம்எல்ஏ எங்க போனார்? ஏன் வரவில்லை?